அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலையும் பாலும் இருந்ததுன்னா சூப்பரான வாயில் வச்சாலே கரையக்கூடிய ஸ்வீட் ரெசிபி ரெடிங்க. சடனாக கெஸ்ட்டு வந்துட்டால் வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் வச்சு ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளே இந்த ரெசிபி செஞ்சு முடிச்சிடலாம். ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு கடாயை வந்து ஹீட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த டம்ளர் தான் எடுத்திருக்கேன். இந்த டம்ளர் தான் அளவு. ஸோ இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். நம்ம எடுக்கக்கூடிய அந்த டம்ளரை வச்சு தான் நம்ம எல்லாமே அளக்க போகிறோம். இப்போ பொட்டுக்கடலையை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு லைட்டாக முருகலாக வாசனை வர அளவுக்கு மட்டும் வறுத்துக்கலாம், கலர் மாற வேணாம். இந்த அளவுக்கு வறுத்ததுக்கு அப்புறமேட்டு வாசனை வந்ததுக்கப்புறம் எந்த டம்ளரில் நம்ம பொட்டுக்கடலை அளந்தோமோ அதே மாதிரி அதே டம்ளரில் வந்து பாலையும் வந்து அளந்து அதை ஊற்றிக்கலாம். இப்போ ஊற்றிட்டு அடுப்பு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இதை கலந்து விடுங்க. நான் இன்றைக்கி தண்ணி சேர்க்காத காய்ச்சாத பால் சேர்த்துருக்கேன். நீங்கள் காய்ச்சின பால் கூட சேர்த்துக்கலாம். நல்லா வந்து இந்த பொட்டுக்கடலை அந்த பாலை உறிஞ்சி வரணும். அது வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ இதோட வாசனைக்கு ரெண்டே ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். நல்லா மணமாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. திக்காக ஆக நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கன்னா அடி பிடிக்கிற மாதிரி ஆகிடும். இந்த பாலோட ஏடு சைடில் ஒட்டும், அதை அப்படியே எடுத்து கொடுத்துட்டே இருங்க. அந்த மலாய் தான் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரெசிபிக்கே. ஸோ இப்போ நல்லா வந்து திக்காக ஆரம்பிச்சிருச்சு பால். இந்த அளவுக்கு நல்லா திக்கானோன்னா கொஞ்சம் நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா பால் நம்ம சேர்த்ததுக்கான தடயமே இல்லாமல் ஆகிடும். பாருங்கள், இந்த மாதிரி ஆகிடும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ கம்ப்ளீட்டாக கூலானதுக்கு அப்புறமேட்டு இதை அப்படியே மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு இதை நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு இதை நல்லா பல்ஸ் பண்ணி கொஞ்சமாக பால் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இதை வந்து அரைப்படுறதுக்கு தண்ணி சேர்க்கறதுக்கு பதிலாக அரை டம்ளர் அளவுக்கு பால் கூட நம்ம சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போது ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு திரும்பி கடாயில் நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது மெல்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம மையாக இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த பொட்டுக்கடலை பேஸ்ட்டு, அதை வந்து இந்த நெய்யோட நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து எனக்கு இந்த மாதிரி வந்து பேஸ்ட்டை அரைக்கிறதுக்கு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு பால் தேவைப்பட்டுச்சு. இப்போ அதை நல்லா வந்துட்டு கலந்து கொடுத்துக்கலாம். ரொம்ப சீக்கிரமாகவே கெட்டியமாக ஆரம்பிச்சிரும். லைட்டாக அந்த நெய்யோடு வந்து இது கலக்கிற மாதிரி ஒரு தடவை கிளறி கிளறி கொடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு ஸ்வீட்னஸ்க்காக நம்ம நாட்டு சர்க்கரை எந்த டம்ளரில் பொட்டுக்கடலை பால் அளந்தோமோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு அளந்து எடுத்துக்க போகிறோம். அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து கொடுங்க. கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இலகி கலர் சேஞ்ச் ஆகிடும். இப்போ ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. எந்த ஸ்வீட்டாக இருந்தாலும் உப்பு சேர்த்தா நல்லா வந்து ஒரு ஸ்வீட்டை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து கிளறி கொடுங்க. கொஞ்ச நேரத்துலேயே அப்படியே அடி வந்து ஒட்டாமல் அழகாக வந்து திரண்டு வரும். இப்போ நல்லா கெட்டியாகும் போது ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து இந்த பக்குவத்தில் சேர்த்துக்கோங்க. டோட்டலாகவே ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்கோம், அவ்வளோதான் தேவைப்படும். இப்போ கொஞ்சம் நேரம் ஆக ஆக வந்து பார்த்திங்கன்னா கடாயில் ஒட்டாமல் அந்த மாதிரி திரண்டு வரும். அப்போ அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்துட்டு சூடாக இருக்கும்போதே ஒரு பிளேட்டில் வந்து மாற்றி வைக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி பிளேட்டில் வந்துட்டு கொஞ்சமாக நெய் தடவி வச்சுருக்கேன். அதில் நம்ம இப்போ திரண்டு வந்த அந்த ஸ்வீட்டை வந்து சேர்த்துக்கலாம். நம்ம இதை பர்ஃபி மெத்தடில் கட் பண்ணி எடுக்க போகிறோம். அதனால் சூடாக இருக்கும்போதே அதில் சேர்த்துட்டு நல்ல ஒரு நெய் தடவுன ஸ்பூன் வச்சு ஈக்குவலைஸ் பண்ணி வச்சுருங்க. இதை அப்படியே நம்ம ஃபேன் காற்றுல வச்சோன்னா சீக்கிரமாகவே ஆறிடும். ஸோ அப்படியே ஒரு 15 நிமிஷம் வச்சிடுறேன். இப்போ ஒரு 15 to 20 minutes கழித்து நம்ம இதை அப்படியே திருப்பி போட்டுட்டு நம்ம வந்து நமக்கு பிடிச்ச ஷேப்பில் கட் பண்ணி சாப்பிட வேண்டியது தான். பாருங்கள், ஸ்வீட் எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ ஒரு கத்தி வச்சு மெதுவாக அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கரையிற மாதிரி இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் கை வச்சு பிடிச்சி பொறுமையாக வந்து நம்ம இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்பவே சூப்பர் சாஃப்டான ஒரு பர்ஃபி, அதாவது இது வந்து ஒரு ஸ்வீட் பர்ஃபின்னு சொல்லலாம், இல்லை சுட சுட அப்படியே கூட சாப்பிட்லாம். ஸோ அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். அல்வா பக்குவத்தில் அப்படியே வாயில் வச்சாலே கரையும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.